2 மாடு வாங்கியிருக்குங்க. நான் hf madu வாங்கியிருக்கேங்க.
hf madu வாங்கியிருக்கீங்க.
நம்ம ஏரியாவிலெல்லாம் அடால்ட் ஆகிட்டு இருக்கு, அதனால சரி வாங்கி பார்த்துடலாம் அப்படின்ட்டு.
ஆ, இது சென மாடுங்களா?
ஆமாங்க, சென மாடுங்கண்ணா.
எப்போ கன்று போடுன்னு சொல்லியிருக்காங்க?
இன்னும் ஒரு 2 வாரம் ஆகுங்க.
2 வாரம் ஆகும். எத்தனை லிட்டர் பால் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க?
ஒரு 20-25 லிட்டர் கொடுக்கணும். erodemanikandan வாங்கி கொடுத்தாருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
ஆ
ஏதாவது வந்தோம்னா நம்ம 2 மணிக்கு வந்துட்டுங்க. 2 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் ஒரு இடத்துல நிற்காம சுற்றி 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 எது எது நம்மளுக்கு தேவையோ ரேட்டு நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியும் அவர் நல்லா அலைஞ்சு சுற்றியும் வாங்கி கொடுத்தா அப்படி நம்மளுக்கு ஓகேனா மட்டும்தான் அந்த மாட்டை பேசுகிற அப்படி.
ஆ
அவரை வந்து அவரும் பார்க்குறாரு, நம்மளும் பார்க்குற மாதிரி இருக்குது. அவரோட இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஓகே அப்படின்னு சொல்கிறாரு, நம்மளுக்கு ஓகே அப்படின்னா அது பேசணும்னா என்ன பட்ஜெட்லேயும் நம்ம பண்ணி முடிச்சு கொடுத்துட்றாரு.
அப்படிங்களா? சரிங்க. இப்போ மற்றவங்க நம்பி வாங்கலாம்.
மணியண்ணை நம்பி எல்லாரும் வந்து வாங்கலாங்க. மற்ற ஏவாரிகள் மாதிரி இவர் இது பண்ணுறது இல்லை, டக்கு டக்குன்னு பிடிச்சிட்டு போய் கட்டுங்க அப்படிங்கிறது இல்லை. நம்மளுக்கு ஓகே, மாடு நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்கோசரம் கரெக்டாக பார்த்து வாங்கி கொடுக்குறது.